காயகல் பெட்டி மீன் வணக்கம் நான் உங்களை அனுப்ச்சி சொன்னேன் அகிதாஸ் நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா சித்த வைத்தர் மதிப்புக்குரிய கனகரஜயை வந்திருக்கார் ஐயா வணக்கம் வணக்கம் நிறைய மொழிகள் விசிட்டு இருக்கீங்க கைவிகள் மன்மது ரண்டை கொடுத்துருக்கீங்க சரி நீங்கள் மன்மது எப்படி கண்டுபிடிச்சிங்க இது என்னென்ன பிரச்சனைகளை சரி பண்ணும் எவ்வளோ நாள் சாப்பிட்ணும் அப்படின்ற விஷயத்த மக்களுக்கு தெளிவாக சொல்ல முடியுங்களா ஐயா நிச்சயமா சொல்லலாம் கண்டிப்பா கண்டிப்பாக சொல்லலாம் இந்த மன்மது பார்த்தீங்க அப்படின்னா நான் தயாரிக்க ஆரம்பிச்சு இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இன்னும் ஒரு மூணு வருஷம் போனால் இதுக்கு வெள்ளி விழா கொண்டாடலாம் கண்டிப்பாக மக்கள் கொண்டாடுவாங்க மன்மத உருண்டையை வச்சு இதுக்கு ஒரு விழாவே எடுக்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக வரப்போகுது ஆமாம் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தயாரிப்பு ரொம்ப ஆமாம் இந்த மன்மத உருண்டை நான் தயாரிக்க ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வந்தேன் ஆனால் கொடு கொடுத்த காலத்தில் இருந்தே வந்து எதுவும் ஒரு சரியில்லை அப்படிங்கிற ரிப்போர்ட் வரலை இருந்தாலும் என் மனசுக்கு திருப்தியாக படலை இன்னும் ஏதாவது மேம்படுத்தி மேம்படுத்தி மக்களுக்கு புதுமையாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படிகள் என்ன செய்யணும் யோசிக்கிறீங்க நிச்சயமாக யோசி ஆமாம் இன்னமும் இம்ப்ரூவ் பண்ண புது புது விஷயங்களை தேடிக்கிட்டு தான் இருக்கேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் அடிக்கடி வந்து கொல்லிமலை போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் ஓகே போவேன் சில மூலிகைகளை தேடி அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்தரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது அவர்கிட்ட போய் நானும் அறிமுகப்படுத்திக்கிட்டேன் அப்புறம் நீ என்ன பண்ணுற யார் அப்படின்னாரு அப்புறம் என்னை பற்றி நான் விவரங்களை சொன்னேன் நான் ஒரு சின்ன வைத்தியருங்க ஐயா அப்படின்னேன் என்ன வைத்தியம் பண்ணுறேன் அப்படின்னாரு சில சில சின்ன சின்ன வைத்தியம் அதாவது நோய்களுக்கான பேரை சொன்னேன் அதுக்கு அடுத்தது ஒரு மன்மத உருண்டைன்னு ஒன்று ஆண்மைக்காக நான் தயாரிக்கிறாங்க ஐயா அப்படின்னு சரி அதை பற்றி எனக்கு சொல்லு அதில் என்ன நீ சேர்த்துற அப்படின்னாரு அப்புறம் நான் இதில் சேர்த்தக்கூடிய கடை சில மூலிகைகள் இதெல்லாம் நான் சொன்னேன் அப்படியா சரி இது கூட நானும் சில மூலிகைகள் உனக்கு அடையாளம் காட்டுறேன் நீ அதை இது கூட சேர்த்து நீ சொன்னதில் வந்து ஒன்று ரெண்டு மூலிகை வேண்டாம் அது எடுத்துரு அப்படின்னாரு சரிங்க ஐயா அப்படின்னா எனக்கு உடனே மனசுக்குள்ள ஒரு குஷி சரி ஐயா ஏதோ நமக்கு சொல்ல போகிறாரு அப்படின்னு நினச்சி ஒரு ஆர்வத்தோடு நான் மறுபடியும் ஏதாவது சொல்லுவார் கூப்பிடுவார்னு பார்த்தா அவரை பற்றி ஒன்றுமே கண்டுக்கல அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தார் சரிண்ணா நானும் அமைதியாக இருந்தேன் அப்புறம் நேரம் கழித்து நீ என் கூட ஒரு ரெண்டு ஒரு நாள் இருக்கணும் இருந்தீங்கன்னா நான் சொல்கிறேன் அப்படின்னாரு சரி இருக்கிறேங்க ஐயா அப்படினா அப்புறம் அடுத்த நாள் காலையில் மறுபடியும் நானும் அதே இடத்துக்கு போயிட்டேன் அப்புறம் அவர் அங்கே அங்கே இருந்து பார்த்தார் பார்த்துட்டு வாங்க அப்படின்னாரு சரின்னு நான் போனேன் போனதும் அப்புறம் என் கூட பின்னாடி வா அப்படின்னாரு சரி நான் அவர் கூடையே போனேன் சில இடத்துக்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு போனார் கூட்டிகிட்டு போயிட்டு சில மூலிகைகளை வந்து அடையாளம் காமிச்சார் இந்த மூலிகையெல்லாம் நீ வந்து எடுத்து உன்னோட மன்மத உருண்டையில் சேர்த்து இன்னும் பெஸ்ட்டு ரிசல்ட் உனக்கு கிடைக்கும் அப்படின்னாரு சரிங்கஜா அப்படின்னா அப்புறம் உனக்கு நேரம் பேசிகிட்டு அப்புறம் அவர் கூட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பி வந்துட்டேன் அன்னைக்கு எடுத்த வேகம்தான் இந்த மண்மத உருண்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குதிரை வேகத்தில் இழுத்து பிடிக்க முடியாத வேகத்தில் போயிட்டு இருக்குது இந்த மண்மத உருண்டை ஆமா சக்கா போடு போடுது ஐயா இப்போ ஆண்மை குறைபாடுனாக்க எப்படியெல்லாம் ஆண்மை குறைபாடு ஏற்படுது அதுலேருந்து வெளியே வரணும்னாக்க இந்த மன்மத உருண்டையை எப்படி பயன்படுத்தணும் என்னென்ன மூலிகைகள் நீங்கள் சேர்த்துறீங்க முதல்ல ஆண்மை குறைவு வர்றதுக்கான காரணங்கள் வந்து நிறைய இருக்கு முதல் காரணமாக எடுத்துக்கிட்டால் உடம்புல சத்து குறைபாடு போதிய ஒரு போஷாக்கான ஆகாரம் இல்லை அப்படின்னா அந்த குறைபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அடுத்தது பார்த்திங்கன்னா தவறான பழக்க வழக்கங்கள் அதாவது சின்ன வயசுலேயே பார்த்திங்க அப்படின்னா இந்த கைப்பழக்கம் பண்ணுறது அல்லது தவறான செயற்கையில் வெளியில் சுற்றுறது இது மாதிரி பண்ணுற விஷயங்களில் வருது அடுத்தது போதை பழக்கம் போதைப்பழக்கம் அளவுக்கு மீறி நான் போதை பழக்கத்தை பண்ணும்போது இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அடுத்தது மனம் சார்ந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆண்மை குறைவு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அடுத்தது மிதமின்றிய போகம் அதாவது எனி டைம் இதே தான் வேலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதில் ஏன் அது ஏன் சொல்கிறேன்னு பார்த்திங்கன்னா அது அளவுக்கு அதிகமாக விந்த விரயம் பண்ணும்போது இந்த பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இப்படி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிறப்பாக தயாரிக்கப்பட்டது தான் அந்த மண்மது உரண்டை இந்த மண்மது உரண்டை தான் இப்போ நம்ம காட்சிக்கு வச்சுருக்கோம் இதை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம் முதல்ல நம்ம பார்க்குறது முருங்கை பிசின் அதாவது முருங்கை மரத்தை பற்றி நம்ம ஒரு வரலாறே எழுதலாம் விடிய விடிய கதை பேசலாம் அவ்வளவு மகத்துவம் வந்து இந்த முருங்கை மரத்தில் இந்த முருங்கை பிசினில் இருக்குது அடுத்தது ப அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஜாதிக்காய் இந்த ஜாதிக்காய் வந்து பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு நரம்பு மண்டலாய் வந்து உரமோட்டக்கூடியது காம இச்சையை வந்து அதிகமாக உருவாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஜாதிக்காய்க்கு இருக்குது இது நீர்முள்ளி நீர்முள்ளி இப்போ உடலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்குவப்படுத்துகிறதுல நீர்த்து போன விந்த க அதாவது இருக்கிறதுல ஒரு சிறப்பான தன்மையை வந்து இந்த நீர்முள்ளி உருவாக்குது அடுத்தது பார்க்குறது அதிமதுரம் இந்த அதிமதுரம் பார்த்தீங்கன்னா நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் பயன்படுத்தலாம் ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த அதிமதுரம் பயன்படுது அடுத்து நம்ம பார்க்குறது சதாவரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தண்ணீர் விட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க உடல் சூட்டை குறைக்கும் ஆண்மையை வந்து ஊக்குவிக்கிற தன்மை இருக்குது இன உறுப்பு சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த சதாவரிக்கு இருக்குது அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா கிழங்கு இந்த நிலப்பணங்கிழங்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆண்மை விருத்தியில் ஒரு சிறப்பான மூலிகை விந்து உற்பத்தியை அதிகம் பண்ணும் அடுத்தது வந்து அணுக்களோட எண்ணிக்கையை கூட்டக்கூடிய தன்மை வந்து இந்த நிலப்பணங்கணு கிழங்குக்கு இருக்குது அடுத்தது பார்க்குறீங்கன்னா அமுக்கரா இந்த அமுக்கரா வந்து புட்டவியல் பண்ணணும் புட்டவியல் பண்ணி அதை வந்து இடித்து பவுடர் பண்ணணும் நரம்பு மண்டலங்களை ஊக்குவிக்கக்கூடிய அதாவது பலப்படுத்தக்கூடிய தன்மை இதில் அதிகம் இருக்குது மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இதை தீர்வு தரக்கூடியது தூக்கம் இல்லாதவங்களுக்கு நரம்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு இந்த அமுக்குறாக பயன்படுது அடுத்தது நாம் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா சுக்கு இந்த சுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரத்தத்தில் உள்ள கெட்ட நீர் நரம்பு மண்டலம் அதாவது நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து வெளியே தள்ளக்கூடிய தன்மை வந்து இந்த சுக்குக்கு இருக்குது அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது முருங்கை விதை இந்த முருங்கை விதையில் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய பருப்பு தான் நமக்கு மருந்தாக பயன்படுது இந்த முருங்கை மரத்தில் பார்த்தீங்கன்னா இலை வேர் பட்டை பிசுனு அத்தனையும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆண்மை விருத்திக்கு ஒரு ஆண்மகனுக்கு பார்த்திங்கன்னா ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சிறப்பான செயல்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதமான மூலிகை தான் இது இது இல்லாமல் நாம் சில வனத்தில் சேகரித்த மூலிகைகளையும் நாம் பயன்படுத்துகிறோம் வனத்தில் சேகரித்த மூலிகை அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சோற்று கற்றாலை செங்குமரின்னு சொல்லக்கூடிய சோற்று கற்றாலை அதோடய வேர் பகுதியை நாம் வந்து சேகரித்து அதை நறுக்கி அதை அனலில் வாட்டி அதை பிழிஞ்சு சாறு எடுக்கிறோம் அந்த சாரில் தான் வந்து இந்த உருட்டி தயார் பண்ணுறோம் சூப்பர்ங்க ஐயா இப்போ இந்த ஆண்மை குறிப்பாட்டால் பல வருடங்கள் கஷ்டப்படுறவங்க பல மருந்து மாத்திரைகள் சாப்பிட்ருக்காங்க நிறைய இடத்துக்கு போய் மருந்து மாத்திரை சாப்பிட்டாங்க லேகங்கள் சுண்ணங்கள் சூர்ணங்கள் கஷாயங்கள் பச்சை மருந்துகள் உருண்டைகள் இது மாதிரி நிறைய சாப்பிட்டு சுத்தமாகவே சரியாகலை எனக்கு ஆண்மை குறிப்பாடு அப்படியே தான் இருக்குது அப்படின்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மண்மது உருண்டை மண்மதாயில் எவ்வளோ நாளை கொடுத்து அதை சரி பண்ணுவீங்க நான் கொடுக்கக்கூடிய மருந்து நீங்கள் சொன்ன எல்லா பிரச்சனைகளுக்கும் பதினஞ்சே நாள் தான் பதினஞ்சு நாள் கொடுக்கக்கூடிய மருந்து பதினஞ்சு நாள் ஒரு பாக்ஸுக்கு முப்பது உருண்டை இருக்கும் ஓ அவ்வளோதான் நான் கொடுக்கறது ஒரு சிலருக்கு மட்டும் விதிவிலக்காக ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் சாப்பிட சொல்லுவேன் அவங்க யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா மனம் சார்ந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்க அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீண்டகால நோய்களுக்கு மருந்து எடுத்துக்கிறவங்க சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க ஏன்னா சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டாலே அவங்களுக்கு நரம்பு மண்டலங்கள் அதிகம் பாதிக்கப்படும் முக்கியமாக ஆண்மை நரம்புகள் பாதிக்கும் அப்போ அவங்களுக்கு ரெண்டு டு மூணு மாதம் டைம் சொல்லுவேன் மற்றபடி யார் வந்தாலும் பதினஞ்சு நாள் தான் கொடுக்குற மருந்தே கொடுக்குறீங்க ஆமாம் ஐயா இப்போ எனக்கு கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி நான் போறேன் ஐயா இப்போ பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்க எனக்கு இந்த கல்யாணமே வேணாம் ஏன்னா ஆண்மை குறிப்பாடு அதிகமாயிருச்சு கல்யாணமே வேணாம் அப்படியும் கல்யாணம் பண்ணிக்கினாக்க கணவன் மனைவிக்குள்ள ஏற்படுற சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் தாம்பதியம் இல்லாமை குழந்தை இல்லாமை காரணத்தினால வெவ்வேறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு குடும்ப குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டு டைவர்ஸ் வரையும் போதும் இல்லைங்களா அவங்களுக்கு சாப்பிடும்போது இந்த உயிரணுக்கள் உற்பத்தி வந்து அதிகமாகி அவங்கள் ஆண்மகனாக நிச்சயமாகவே ஒரு குழந்தையை பெற்றெடுக்க தகுதி உள்ளவர்களாய் மாற்ற முடியுமா இந்த மருந்தால் நிச்சயமாக முடியும் இதற்கான ரெக்கார்ட்ஸ்லாம் அதுவும் எல்லாம் அதுவும் வீடியோ போட்டு ரெக்கார்ட்ஸ் நிறைய இருக்குது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மன்மத உரனை சாப்பிட்ட பின்னாடி நீண்ட காலம் குழந்தை இல்லாமல் இருந்தீங்க அல்லது ஒரு குழந்தைக்கு பிறகு ரெண்டாவது குழந்தைக்கு நாலஞ்சு வருஷமாக ட்ரை பண்ணுறீங்க அப்படி பண்ணியும் அது சக்ஸஸ் ஆகாதவங்க அந்த மன்மத உரண்டை சாப்பிட்டு இப்போ அதாவது எனக்கு ஃபோன் பண்ணி ஐயா என் மனைவி இப்போ வந்து கர்ப்பமாக இருக்காங்க ரெண்டு மாதம் மூணு மாதம் இப்படின்னு சொன்னவங்க என் கூட இருக்காங்க என் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மன்மத